ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. பெண்கள் இயற்கையாகவே வலிமையாக படைக்கப்பட்டவங்க தான். உலகம் முழுவதும் ஏற்பட்ட அனைத்து வரலாற்று மாற்றங்களுக்கு நேரடியாகவோ அப்படி இல்லைன்னா மறைமுகமாகவோ பெண்கள் காரணமாக இருந்து வருகின்றனர் அப்படின்றதை யாராலையுமே மறுக்க முடியாது. பெண்களின் இந்த பேராளுமை ஆதாம் ஏவாள் காலத்துல இருந்தே தொடங்கிவிட்டது. நாம் அறிந்த உலக வரலாறு முழுவதிலும் பார்த்தீங்கன்னா வெவ்வேறு கலாச்சாரங்களிலும் பெண்கள் பல்வேறு சவால்களையும் அநீதிகளையும் சந்தித்து தான் இருக்கிறாங்க. இப்போதும் சந்தித்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அத்தனை இடையூறுகளையும் தாண்டி வெளிவந்த பெண்கள் வரலாற்றில் அசைக்க முடியாத இடத்தை பெற்றுள்ளனர் அப்படின்றது தான் உண்மை. அந்த வகையில் உலகில் பெரும் மாற்றங்களை ஏற்படுத்திய சில பெண்களை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல பார்க்க போகிறவங்க சூசன் பி ஆண்டனி. இவங்க ஒரு போராட்ட குடும்பத்தில் பிறந்து சிறு வயதில் இருந்து போராட்ட குணத்துடன் வளர்க்கப்பட்டவங்க. பெண்களின் வாக்குரிமை, பெண்களின் சொத்துரிமை மற்றும் அடிமைத்தனத்தை ஒழித்தல் ஆகியவற்றுக்காக போராடும் வக்கீலாக தன்னை மாற்றிக்கொண்டாங்க. 1872ஆம் ஆண்டு பெண்களின் வாக்குரிமைக்காக போராடிய அவர் ஜனாதிபதி தேர்தலில் வாக்களிக்க முயன்று கைது செய்யப்பட்டாங்க. அவரின் வாழ்நாள் முழுவதும் அவரால் சட்டப்பூர்வமாக வாக்களிக்க முடியவில்லை என்றாலும் 1920 அங்கீகரிக்கப்பட்ட 19வது சட்ட திருத்தம் சூசன் பி ஆண்டனி திருத்தம் என்று பெயரிடப்பட்டது. பெண்களின் வாக்குரிமைக்கான விதை இவரிடமிருந்தே தொடங்கியது. அடுத்தவங்க கல்பனா சாவ்லா. 1997ஆம் ஆண்டுல விண்வெளி வீரராகி விண்வெளியை அடைந்த முதல் இந்திய பெண் கல்பனா சாவ்லா. தனது விதிவிலக்கான சாதனைகளுக்காக இன்றும் நினைவு கூறப்படுறாங்க. எண்ணற்ற இந்திய பெண்களுக்கு முன்னுதாரணமாக விளங்கிய இந்த வீர பெண் ஸ்பேஸ் ஷட்டில் கொலம்பியாவில் இறந்தது உலகையே அதிர்ச்சியில் ஆழ்த்தியது. அடுத்தவங்க அன்னே பிராங்க். உலகம் முழுவதும் அதிக அளவில் விற்பனையாகிய the diary of a young girl புத்தகத்தின் ஆசிரியர் இவங்க. அன்னே பிராங்க் ஒரு இளம் யூத பெண். தனது குடும்பம் நெதர்லாந்தில் 2 ஆண்டுகள் தலைமறைவாக இருந்தபோது ஹோலோகாஸ்டின் போது ஏற்பட்ட அனுபவங்களை தனது டைரியில விவரித்திருந்தாங்க. அவரது டைரி 1947 இறந்த பிறகு வெளியிடப்பட்டது. அடுத்தவங்க அன்னை தெரேசா. இந்தியா மட்டுமின்றி உலகம் முழுவதுமே அன்னை தெரேசாவின் புகழ் பரவியுள்ளது. அன்னை தெரேசாவின் அர்ப்பணிப்பு மற்றும் பக்தி மிக்க சமூகத்திற்கான பக்தி 1979ஆம் ஆண்டுல அமைதிக்கான நோபல் பரிசை வென்றது. அன்பு மற்றும் கனிவின் அடையாளமாக இருந்த அவர் உடல் நலம் குறையும் வரை ஆதரவற்ற மற்றும் நோயுற்றவர்களுக்காக இடைவிடாமல் உழைத்தார் அப்படின்றது தான் உண்மை. அடுத்தவங்க மேரி கியூரி. உலகின் புகழ்பெற்ற விஞ்ஞானிகள்ல ஒருவரான மேரி கியூரி கதிரியக்க கூறுகள் குறித்து பல வியக்கத்தக்க கண்டுபிடிப்புகளை மேற்கொண்டாரு. அது மட்டும் இல்லை, 1911ஆம் ஆண்டுல நோபல் பரிசு வென்ற முதல் பெண்மணி இவங்க தான். இந்த போலாந்து விஞ்ஞானி ஒரு குறிப்பிடத்தக்க மனிதாபிமானம் கொண்டவங்க. எக்ஸ் கதிர்களை உருவாக்கியதில் அவரின் பங்கு அளப்பரியது. மருத்துவ உலகின் புரட்சியாக இது கருதப்பட்டது. அடுத்தவங்க ரோசா பார்க்ஸ். ரோசா பார்க்ஸ் 1955ஆம் ஆண்டுல அலபமாவில் ஒரு பேருந்தில் ஒரு வெள்ளை பயணிகளுக்கு தனது இருக்கையை கொடுக்க மறுத்தபோது ஓட்டுநரின் கட்டளைகளுக்கு கீழ்ப்படியாம வரலாற்றை உருவாக்கினாங்க. இது மான்ட்கோமரி பஸ் புறக்கணிப்பை தூண்டியது. ஒரு சிவில் உரிமை ஆர்வலர் இவங்க. ஆப்பிரிக்கா அமெரிக்கா பாக்ஸ் அமெரிக்காவில் இனவெறியை முடிவுக்கு கொண்டு வர அயராது போராடினவங்க இவங்க. அடுத்தவங்க JK Rowling. 450 மில்லியனுக்கும் அதிகமான பிரதிநிதிகள் விற்கப்பட்ட உலகில் அதிக அளவு மக்களால் மிகவும் விருப்பப்பட்ட மற்றும் சாதனை படைத்த ஹாரி பாட்டர் தொடரின் ஆசிரியர் இவங்க. JK Rowling லண்டன்ல உள்ள மனித உரிமை அமைப்பு அம்னஸ்டி இன்டர்நேஷனல்ல வேலை செஞ்சவங்க. இவங்களது இளமை காலம் எண்ணற்ற துயரங்கள் நிறைந்ததாக இருந்தாலும் அனைத்து சவால்களையும் தாண்டி தனது 30ல உலகையே தன்னை திரும்பி பார்க்கும்படி செஞ்சவங்க. அடுத்தவங்க இந்திரா நூயி. உலகின் மிக சக்தி வாய்ந்த 100 பெண்களாக புகழ்பெற்ற இந்திரா நூயி பெப்சிகோவின் தலைமை நிர்வாக அதிகாரியாக தனது வாழ்க்கையை தொடங்கினாங்க. ஆரோக்கியமான உணவு மற்றும் பான விருப்பங்களை கொண்டு வருவதன் மூலம் நிறுவனத்தை மிக வெற்றிகரமான நிறுவனமாக மாத்தினாங்க. அவர் தற்போது அமேசான் நிறுவனத்தின் இயக்குனர் குழு தலைவராக பணியாற்றி வராங்க. அடுத்தவங்க மலாலா யூசப்சாய். பலருக்கு விழிப்புணர்ச்சி அளித்த மலாலா யூசப்சாய் 11 வயதிலேயே சிறுமிகளின் கல்வி உரிமைக்காக போராடத் தொடங்கி அமைதிக்கான நோபல் பரிசை வென்ற இளைய நபர் என்ற பெருமையை பெற்றவங்க. உலக அளவில் மிகவும் செல்வாக்கு மிக்கவர்களில் ஒருவரான இவங்க மனித உரிமைகளின் வாதத்திற்கு நன்கு அறியப்பட்டவர் இவர்.